ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு don't kill your life, அவரோட சமாதானமாக இருங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அதனால் நான் அவங்கள நேசிக்கிறேன் பிரதர், நான் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் தான் பாதிக்கப்படுறீங்க. சரி, ரைட். இப்போது அப்படி சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்படியே நீங்கள் ஒருத்தங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்னா இதுவரை ஒரு வேளை ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் நீங்கள் பண்ணியிருப்பீங்களா, அதனால் do you see any result, any growth, any benefit? அப்படி பேசுகிறவங்களுக்குலாம் நான் கேட்குறேன், ஏன் இயேசு வேதபாரகர் பரிசேயருக்கெல்லாம் உட்காந்து லெசன் எடுக்கல? அவங்க அவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கலாமே. இயேசு அவர்களுடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். சிலர் வந்து டீச்சபிளாக இருப்பாங்க, சிலர் வந்து சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க, சிலருடைய மோட்டிவே பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்கள் எப்படி, உங்கள் மனசு நல்ல மனசு தான், நீங்கள் பியூராக தான் இருக்கிறீங்க. சரி, சிலதெல்லாம் சிஸ்டமே பிரச்சனையாக இருக்கே, சிலருடைய மைண்ட் செட் சிஸ்டமே பிரச்சனையாக இருக்கும். அங்கே போய் நீங்கள் எப்படி நீங்கள் சரி பண்ணுவீங்க? ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, be wise in building relationship. உறவுகளை கட்டி எழுப்புறதுல ஞானம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஞானம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்கிறேன், get away with toxic people. இப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய உறவுகளிலிருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே காத்துக்கொள்ளுங்கள். இயேசு கூடவே இருந்த யூதாசு வெளியிருந்த ஒரு ஐக்கியத்தினால வாழ்க்கையே இழந்துட்டான், நாண்டு கொண்டு சாகுறான். ஏன் பிரதர் இயேசு காப்பாத்திருக்கலாம்ல? இங்கதான் பிரச்சனையே. இயேசு பேசுறது இப்போ அவன் காதிலே விழ மாட்டேங்குதே, அந்த அளவுக்கு அங்கே ஐக்கியம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதான் ரீசன்ட் டேஸாக I am teaching people, I am going to the best church in the city. Good, நாங்கள் போகிற சர்ச் தான் பெஸ்ட்டு, எங்கள் பாஸ்டர் தான் பெஸ்ட்டு, எங்கள் பாஸ்டர் தான் சூப்பராக டீச் பண்ணுவார். இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சர்ச்சுக்கு போகிறவங்களாம் நல்லவங்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. Okay, it is not about the church attendance, it is not about the place of worship. உங்களுடைய சபை அங்கத்தினர், நீங்கள் எந்த சபை அங்கத்தினராக இருக்கிறீர்கள் என்பதோ, எதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதையோ தாண்டி யாரோட ஐக்கியமாக இருக்கிறீர்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜீசஸோட டீச்சிங்கை கேட்டு, இயேசு கூடயே தங்கி, இயேசு பிரசங்கத்தை கேட்டு, இயேசு அற்புதம் செஞ்சதை பார்த்து, இயேசு அனுப்பும்போது இவரும் போய் அற்புதம் செஞ்சு எல்லாமே பண்ணவர் தான் யூதாஸ். எதனால் கேட்டார்? ஃபர்ஸ்ட், இந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்துகிற, உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிற, உங்களுடைய மனதின் சந்தோஷத்தை கெடுக்கிற, உங்களை பலவீனப்படுத்துகிற, மன ரீதியாக உங்களை தாக்குகிற உறவுகளை கண்டறிந்து அதிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளுங்கள்.